SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கன்னி ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இது மிக மிக சிறப்பு. 11ஆம் இடத்திலிருந்து அவருடைய 7ஆம் பார்வை ராசிக்கு 5ஆம் இடத்தில் பதியுது. பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி யார் அப்படின்னா சந்திர பகவான் வந்து இந்த வார ஆரம்பத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். ஃபேன்சி கடைகள் வச்சு இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மளிகை கடைகள் வச்சு இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வார ஆரம்பத்தில் பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ், பெரிய லெவலில் லாபங்கள், தொழிலில் முன்னேற்றங்கள், தொழிலை எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான லாபங்கள், இது எல்லாமே கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரொம்ப நாளாக விற்காம இருந்து பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபங்கள், பூர்வீகத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள், தாய் வழி சொத்துக்கள் மூலமாக லாபங்கள், தாய் வழியின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அம்மா கிட்ட ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம் ஒன்று சொல்லி வச்சிருப்போம். இந்த டயத்தில் இதெல்லாம் முடிஞ்சிட்டுமா இந்தம்மா வந்து ஒரு அமௌண்ட் ஒன்று வாங்கிட்டு போன்னு சொல்லி டக்குன்னு கூப்பிட்டு கொடுப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு வந்து விரயம் பண்ணுறது வந்து அப்பா தான். கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவு விரயம் பண்ணி கொடுக்குறது வந்து அப்பா தான் விரயம் பண்ணி கொடுப்பாரு. அப்போ அவர் மூலமாக வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் இந்த டயத்தில். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான் வந்து விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதியும் அவர் தான். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து குடும்பாதிபதி. அவர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியும் அவர் தான். விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்தில் உங்களுடைய அதாவது முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கோங்க. விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால தூக்கத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இருந்திருக்கும் இது வரைக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துருங்க. அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தம்பதிகளுக்குள் ஒற்றுமை நிலவும். தம்பதிகள் மேல வந்து ஒவ்வொருத்தவங்க இதுக்கு முன்னாடி கன்னிராசிக்காரங்க உங்களுடைய லைஃப்ல இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா வந்து உங்களுடைய லைஃப் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. தம்பதிகளுடைய ஒற்றுமைகள் ஓங்கும், ஒற்றுமைகள் மேம்படும், தம்பதிகளுடைய ஒற்றுமை மேம்படும். பொன்பொருள் சேர்க்கை வரும். விரயம்தான். ஆமாங்க, பணம்ங்கிறது ஒரு விரயமானாதான் பொன் பொருள் வந்து வீட்டுக்கு வரும் இல்லையா? அதன் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பொன் பொருள் வந்து உங்களுடைய வீடு தேடி வரும். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி 6ஆம் தேதியில வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, லாபஸ்தானத்தில் வந்து ராசி அதிபதி சஞ்சாரம் பண்றார். லாபாதிபதி இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இந்த டயத்தில் வந்து தொழில் சம்பந்தமான விஷயத்துல வந்து நீங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டா இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், லாபங்கள் அதிகரிக்குங்க. தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும்.
ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. இந்த டேட்டில் வந்து ஒரு நகை வாங்கலாம், ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். தாராளமாக அதுக்கான முயற்சிகளில் வந்து இறங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவிக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுப்பீங்க இந்த டேட்டில், 5ஆம் தேதி 6ஆம் தேதியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி 8ஆம் தேதியில் வந்து விரயஸ்தானமான 12ஆம் இடம். விரயஸ்தானமான 12ஆம் இடமாக இருந்தால் கூட இப்போ தான் சொன்னேன் இல்லைங்களா, சுகபோகஸ்தானம். ஓகேங்களா, 12ஆம் இடம். அதனால அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதியான உறக்கம், நிம்மதியான உணவு, ரொம்ப அற்புதமான ஒரு உணவு எல்லாமே கிடைக்கும். இந்த டயத்தில் மனசுக்கு திருப்தியான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எப்போ 7ஆம் தேதி 8ஆம் தேதியில் இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புதிய முயற்சிகள் ரொம்ப தூரம் லாங் டிராவல் பண்ணி அதன் மூலமாக ஒரு பிஸ்னஸுக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி 10ஆம் தேதி 11ஆம் தேதி இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசில் வந்து ரொம்ப சந்தோஷம் வெளிப்படும். மனசில் வந்து தன்னம்பிக்கையும் தைரியமும் வெளிப்படும். ஒரு மனசு வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு வேலைகளையும் வந்து இப்போ இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லி வந்து ஒரு ஐடியா வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த ஐடியா வந்து இந்த டயத்தில் கரெக்டாக செயல்படுத்துவீங்க. அந்த ஐடியாவுக்கு வந்து இந்த டயத்தில் உயிர் கொடுப்பீங்க. இந்த நாளில் 9, 10, 11 நாளில் வந்து அந்த ஐடியாக்களுக்கு வந்து உயிர் கொடுத்து ஐடியா வந்து வேற ஐடியா வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. இந்த டயத்தில் 9, 10, 11 இந்த நாட்கள் வந்து நீங்கள் செயல்படுத்தலாம். புதுசாக வந்து வேலை தேடலாங்க ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருக்கோம், தாராளமாக தேடுங்க. புதுசாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து இந்த அளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கெல்லாம் வச்சிருப்பீங்களே, அந்த ஐடியாக்கெல்லாம் வந்து இந்த ரேட்டில் 9, 10, 11 வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிருங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மனசுல வந்து சந்தோஷம் வெளிப்படும். உங்களுடைய வேலைகளை வந்து சுறுசுறுப்பாக பண்ண ஆரம்பிச்சிருங்க இந்த டேட்டில். ஓகேங்களா? இப்போ கன்னிராசிக்காரங்க இந்த வாரத்தில் வந்து அம்பாள் வழிபாடு மிக மிக சிறப்பு, மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு, மிக மிக சிறப்பு. 2 நெய் விளக்கு போட்டு வந்து வழிபடுங்க அம்பாளுக்கு. அம்பாளுக்கு வந்து அரளிப்பூ மாலை போடுங்க. மகாலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ மாலை மகாலட்சுமிக்கு நீங்கள் போட்டு வந்து சாமி கும்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக மனசில் சந்தோஷம் நிலவும். மனசில் சந்தோஷம் வந்தால் என்னங்க, அதுக்கப்புறம் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் தானே. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் பண்ணுறதுக்கு வந்து என்னென்ன பண்ணுமோ எல்லா வேலைகளும் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும் குடும்பம். மனசுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் கன்னி ராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.